திருச்செந்தூர் வடிவேல் முருகனை போற்றி வணங்கி, என் குலதெய்வமான கற்கவேல் ஐயனாரை போற்றி வணங்கி, நமது நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு குரு பகவான் வக்ர நிலையில் அடையும் பொழுது, ரிஷபராசியில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் வக்ர நிலையில் அடையும் பொழுது நம்மளுடைய பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, நம்ம என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். குரு பகவான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காலபுருஷன் ராசியான ரிஷப ராசியில் அமர்ந்திருக்கிறார். தற்போது அவருடைய பயணம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் மாதம் இறுதியிலிருந்தே தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த காலகட்டங்களில் குரு பகவான் ரிஷபராசியில் மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் இரண்டு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையும் குரு பகவான் வக்கர நிலை அடைகிறார். இப்போ வக்கர நிலை அப்படின்னா எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, சில பேர் வந்து அப்படின்னா ஒரு ராசியை விட்டு பின்னோக்கி வர்றது தான் வந்து வக்கர நிலையா, அப்போ மேசத்துக்கு வந்துடுவாரா அப்படிலாம் நினைக்கிறாங்க. ஸோ அது கிடையாதுங்க. குரு பகவான் என்ன பண்ணுறாருன்னா ரிஷப ராசிக்குள்ளேயே நட்சத்திர ரீதியாக பின்னோக்கி நகர்கிறார். இப்போ மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் ஃபஸ்ட்டு வக்கர நிலை அடைவார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரத்துக்குள்ளே வக்கர நிலை இருப்பார். அதுக்கப்புறம் வந்து இந்த பிப்ரவரிக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் முன்னோக்கி நகர ஆரம்பிப்பார் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியான கணக்கு. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது குரு பகவான் வக்ர நிலை என்பது என்னென்ன விஷயங்களை மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும், ஒருத்தவங்களுடைய சுய ஜாதகத்திலும் சரி இந்த கோச்சார ரீதியாகவும் என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஒரு குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை சுப கிரகம் அப்படின்னு சொல்லி அழைப்போம். எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா குரு பயிற்சினாலே ஒரு சந்தோஷம் இருக்கும். ஏதாவது ஒரு விஷயம் நல்லது நமக்கு பண்ணிடுவார், ஏதாவது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கறது தான் குரு பயிற்சி. அப்படிப்பட்ட குரு பகவான் வக்ர நிலையில் இருக்கும்பொழுது எதுவும் பெரிய பாதிப்பை கொடுத்துருவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வைக்கப்படுது. ஏன்னா வக்ரங்கிறது என்னென்னா, ஒரு மனிதனுடைய செயல்பாடுகள், ஒரு நல்லவர் மிக நல்லவர் நம்ம சொல்லும் பொழுது அந்த நல்லவர் வக்ரம் அடைந்துட்டா என்ன பண்ணுவார்னா சில முரண்பாடான கருத்துக்களை கொடுப்பார், முரண்பாடான செயல்பாடுகளை செய்வார் அப்படிங்கிறது கிரக ரீதியான உண்மை. அப்படி பார்க்கும்பொழுது உங்களுடைய சுய ஜாதகத்தில் இந்த வக்கர நிலை வந்து யாருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயத்தை செயல்படுத்தும் அப்படின்னா, யாருக்கெல்லாம் சுய ஜாதகத்தில் குரு பகவான் வக்ர நிலையில் இருக்கிறாரோ அவர்களுக்கு தடைபட்டு போன காரியங்கள் நிறைவேறும் என்பது கிரக ரீதியான உண்மை.
ஏதாவது ஒரு விஷயம் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அது ஒரு தடையாகவே இருக்குது, அது எப்படா நடக்கும், ஒரு சுப நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி அல்லது வேலை நிமித்தமான செயல்பாடுகளாக இருந்தாலும் சரி, எப்போ நடக்கும் நம்ம ஒரு கேள்வி வைப்போம் பார்த்தீங்களா? அந்த நடப்பதை நிர்ணயம் பண்ணுவது குருவுடைய செயல்பாடு. குரு வக்ர நிலையில் உங்களுடைய சுயஜாதகத்தில் இருந்தால் உறுதியாக நம்ம சொல்கிற அத்தனை விஷயமும் அப்படியே நடக்கும். ஓகேவா? ஸோ இல்லை ச இல்லைங்க ஐயா, இப்போ வந்து குரு பகவான் வக்ர நிலையில் இல்லை, என்னுடைய ஜாதகத்தில் சனி பகவானோ அல்லது புதன் பகவானோ ஏதோ ஒரு கிரகம் வக்ர நிலையில இருக்குது, ஸோ இந்த மாற்றம் எனக்கு உண்டா அப்படின்னு கேள்வி கேட்டிங்கன்னா, அந்த கிரகம் குரு சாரம் பெற்றிருந்தால் உறுதியாக உங்களுக்கு மாற்றம் உண்டு. அல்லது உங்களுக்கு குரு திசையில் அந்த கிரகத்துடைய புத்திநாதன் செயல்பட்டால், வக்ர நிலையில் செயல்பட்டால் உங்களுக்கு இந்த கிரகத்துடைய நம்ம சொல்கிற விஷயங்கள் அப்படியே பர்ஃபெக்டாக இருக்குங்கிறது உண்மை. ஓகேவா? ஸோ உங்களுடைய சுய ஜாதகத்தையும் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிங்கன்னா உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில் உள்ள நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் நீங்கள் பார்க்க முடியும். இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போக போகிறோம். குரு வக்கர பயிற்சி பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். உங்களுக்காக கிரக ரீதியாக ரொம்ப ஃபில்டர் பண்ணி என்னென்ன மாற்றங்கள்ங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கோம். முழுமையாக பார்த்து உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு கொடுங்க. சிரித்த முகத்துடன் எவ்வளோ பெரிய பிரச்சனைனாலும் எதிர்கொள்ளும் ஆற்றலும் மற்றவர்களை தன் வசப்படுத்தும் அன்பினால் ஈர்த்து கொள்ளும் தன்மை கொண்ட ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த குரு வக்கர பயிற்சியில் ஏற்படும் மாற்றங்கள் என்னென்ன, எந்தெந்த விஷயங்கள்லாம் ஒரு பெரிய மகிழ்ச்சியான சூழ்நிலைகளை நமது ரிஷபராசிக்காரங்க சந்திக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இந்த குரு பகவான் உங்கள் ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கிறார். குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு எத்தனாம் இடத்த அதிபதி அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்த அதிபதியும் மற்றும் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்த அதிபதியான குரு பகவான். லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம் பதினொன்றாம் இடத்தை. எட்டாம் இடத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மாரகஸ்தானம் கூட சொல்லுவோம். ஸோ எட்டும் பன்னெண்டு எட்டுக்கும் பதினொன்றுக்குரிய அதிபதியான குரு பகவான் உங்கள் ஜென்ம ராசியில் அமர்ந்து வக்ர நிலையில் அடையும் பொழுது என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படின்னா, எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜென்ம குருனாலே ராமர் ம வனவாசம் சென்றது நமக்கு ஞாபகம் வரும். ஜென்ம குருனாலே ஒரு விஷயத்த எதையுமே செய்ய முடியாமல், செய்ய நினைச்சு செய்ய முடியாத சூழ்நிலைகள் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறது. எவ்வளோ பிரச்சனைகளையுமே மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு எப்படியாவது கடந்துட மாட்டோமா அப்படிங்கிற ஒரு தன்மையில தான் செயல்படக்கூடிய தன்மைகள் கிரகங்கள் கொடுத்துருக்கும், குரு பகவான் கொடுத்துருப்பார். ஸோ இந்த நிலையிலிருந்து இந்த குரு குரு வக்கர பயிற்சி ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போகுது. மனதில் ஒரு தெளிவான ஒரு முடிவை கொடுக்கக்கூடிய தன்மையில் உங்களுக்கு குரு வக்கர பயிற்சி உறுதியாக இருக்கும்.
அதே போல் உடலில் உள்ள சிறு சிறு உடல் ரீதியான பாதிப்புகளை, அதாவது ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்திருப்பீங்க, சரியான மாதிரி இருக்கும், திரும்பி மறுபடியும் ஆஸ்பத்திரி போக வேண்டியிருக்கும். அல்லது உங்கள் வீட்டில் ரிஷபராசிக்காரங்க யாராக இருந்தாலும் நீங்கள் கொண்டு போய் பார்ப்பீங்க, அதுக்கு ஒரு விரைய செலவு ஏற்படும். ஸோ இந்த தேவையில்லாத ஒரு செலவுகளிலிருந்து உடல் ரீதியாக மன ரீதியாக அழுத்தத்திலிருந்து வெளியேறுவதற்கான, விடுபட்டு வெற்றி பெறுவதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான காலம்தான் ரிஷபராசிக்கு இந்த குரு வக்கர பயிற்சி. உங்களுடைய உயர் பதவி, நீங்கள் வந்து இப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஏப்ரல் மாதத்துலேருந்தே நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்லையுமே ஃபைனலில் நின்றுருக்கும். நீங்கள் இந்த வட்டம் ப்ரொமோஷன் கிடச்சிரும், நம்ம கட்டாயமாக வாங்கிடுவோம், நம்பிக்கையாக இருக்கும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. அப்படியே ஒரு நிப்பாட்டிடுவாங்க. அந்த விஷயத்துக்காண்டி நீங்கள் மனசுக்குள்ளேயே உருகி போராட வேண்டிய தன்மையெல்லாம் இருந்திருக்கும். ஸோ இந்த நிலையிலிருந்து உங்களுக்கு மாற்றம் இருக்கும். உங்களுடைய திறமைக்கேற்ற ஒரு ஊதியமும் கிடைக்கும். உங்களுடைய திறமைக்கேற்ற ஒரு ப்ரொமோஷனும் மதிப்பும் அங்கீகாரமும் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு அற்புதமான காலம் இந்த குரு வக்கர பயிற்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான தன்மை வந்து ரிஷபராசிக்கு மட்டும் கட்டாயமாக உண்டு. ஓகேவா? ஏன்னா குரு பகவான் சுக்கிர பகவான் வீட்டில் உட்கார்ந்துருக்காரு. ஆனால் குருக்கும் சுக்கிரனுக்கும் அந்த அளவுக்கு ஒரு சரியான உடன்பாடு கிடையாது. அப்படி பார்க்கும்போது கெட்டவன் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் நம்ம சொல்லுவோம். இப்போ நமக்கு பிடிக்காத ஒருத்தன் வந்து நம்ம கிட்ட உட்காந்துக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன பண்ணுவோம்? இவன் எழுந்திரிச்சு போட்டு நம்ம போய் அடுத்த கட்ட வேலையை பார்ப்போம், அது அமைதியாக இருப்போம் அப்படின்னு போவோம் பார்த்தீங்களா? ஸோ அதே மாதிரி தான் குரு பகவான் உங்கள் ராசியில் உட்காந்துருக்கனால நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அமைதியை சார்ந்து இருக்க வேண்டிய கடமை. ஸோ குரு வக்ரமானனால உங்களுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை, உங்களுக்குள்ள ஒரு ஆற்றல் குரு பகவான் ஆட்டோமேட்டிக்காக கொடுத்து என்ன பண்ணுவார்? நீ நல்லா இரு அப்படின்னு உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவார். ஸோ அப்போ நீங்கள் சூப்பரான ஒரு வாழ்க்கையை பெறக்கூடிய தன்மை இந்த குரு வக்கர பயிற்சி என எழுதி கொள்ளலாம். குழந்தை பாக்கியம் கிடைக்கவே மாட்டேங்கி, குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கேன், நானும் பலவிதமான விஷயங்களை செயல்பட்டு பார்த்துட்டேன், மருத்துவரை நாடிட்டேன், போராடிட்டேன், வழிபாடு செஞ்சுட்டேன். ஆனால் குழந்தை பாக்கியம் எங்கள் கல்யாணம் முடிச்சு இப்போ வரையும் காலதாமதம் ஆகிக்கொண்டே இருக்கிறது. கடந்த ஒரு வருட காலமாக குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்க நேயர்களுக்கும் சரி, பல வருட காலமாக குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கும் நேயர்களுக்கும் சொல்கிறது என்னென்னா, இந்த குரு வக்கர பயிற்சியில் உங்களுடைய சுய ஜாதகத்திலும் குரு வக்கரமாக இருந்தால் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. அப்போ குழந்தை பாக்கியங்கிறது உங்களுடைய ஜ ராசியிலிருந்து அஞ்சாம் இடம், ஐந்தாம் இடத்தில் கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். குரு வக்கரமாகி கேதுவை பார்க்கும்பொழுது குழந்தை பாக்கியத்தில் உள்ள தடை விலகி வெற்றி கிடைக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. வேண்டாம், உனக்கு எனக்கு ஒத்து வராது, சண்டையாக இருக்குது, உன் நீ சொன்னா நான் சொல்கிற நீ புரிஞ்சுக்கிறவே மாட்டேங்கிறத மனைவி சொன்னாலும் சரி, இல்லை கணவன் சொல்லியிருந்தாலும் சரி, அந்த நிலையிலிருந்து ஒரு மாற்றம் ஏற்பட்டு உங்கள் இருவருக்குள் ஒரு நல்ல ஒற்றுமையான சூழ்நிலைகள், நீங்கள் இருவரும் புரிந்து கொண்டு வாழக்கூடிய தன்மையில் கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும் போதுங்க.
உங்களுடைய ஆசைகள், பலவிதமான ஆசைகளையும் மனசுக்குள்ளே தங்க வச்சுக்கிட்டு அதில் ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்திக்கின்ற சூழ்நிலை மாறி ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய தன்மையில், ஆசைகள் மூலமாக நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய தன்மையில் குரு வக்கர பயிற்சி செயல்படுகிறது. அதே போல் குழந்தைகள் இருக்கு குழந்தைகள் இருக்கு ஐயா, ஆனால் குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சி இல்லை, என் குழந்தை என் பேச்சவே கேட்க மாட்டேங்க, என்னை எதிர்த்து எதிர்த்து பேசுகிறான் அப்படின்னு சொல்லி வருத்தப்படுற ரிஷபராசி தகப்பனார் தாயாருக்கு என்ன சொல்ல வரேன்னா, இந்த குரு வக்கர பயிற்சிக்கு மூலமாக உங்களுடைய குழந்தைகள் உங்களை புரிந்து கொண்டு உங்கள் மீது அன்பு செலுத்துவதற்கான ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொள்ளலாம். புதிய தொழில் தொடங்குவதற்கு ஒரு அற்புதமான பொற்காலமான சூழ்நிலைகள் ஏற்பட போகின்றது. அப்போ ஏதாவது ஒரு பிளான் போட்டு வச்சுருக்கீங்கன்னா குரு வக்கர பயிற்சிக்கு அப்புறம் முயற்சி எடுங்க. குரு வக்கர பயிற்சி அக்டோபர் மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னா கட்டாயமாக புதிய தொழில் நீங்கள் தொடங்குவதற்கான செயல்பாடுகள் உண்டு. காவல்துறையில் பணியும் ரிஷபராசி நேயர்களுக்கு மிக அற்புதமான ஒரு சூழ்நிலை உண்டு. உங்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. சீருடை அணிந்து செயல்படும் அனைத்து ரிஷபராசி நேயர்களுக்கும் மதிப்பும் மரியாதையும் அங்கீகார அங்கீகரிக்க கிடைக்கும், அங்கீகாரம் கிடைக்கும். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். காவல்துறையில் மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்தை உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்களை மதித்து உங்களை பாராட்டக்கூடிய செயல்பாடுகள் நீங்கள் செஞ்சு ப்ரொமோஷன் வாங்குவீங்கிறது உண்மை. அப்போ நம்மளுடைய உயர் அதிகாரிகள் நம்ம பாராட்டிட்டாலே இந்த மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி நமக்கு, எல்லை இல்லாத மகிழ்ச்சி நமக்கு கிடைச்ச மாதிரி இருக்கும். அதான் உண்மை. அதிலும் காவல்துறையில் உயர் அதிகாரி மூலமாக நம்ம பாராட்டு பெறுவது நமக்கு மிகப்பெரிய பாக்கியம் என்று விரும்புவாங்க. அந்த அளவுக்கு இந்த ரிஷபராசி நேயர்களில் உள்ள காவல்துறை நேயர்களுக்கு மிகப்பெரிய ஒரு எழுச்சியான சூழ்நிலைகள் ஏற்படுகின்றன. கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விரைய செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கணும், ஆடம்பர செலவுகளையும் குறைச்சிக்கணும். இந்த ரெண்டையும் மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. இந்த ரெண்டு தான் ரிஷபராசிக்கு இந்த குரு வக்கர பயிற்சியில் சொல்ல வேண்டிய மிக முக்கியமான விஷயம். வேறு எதுவும் மிகப்பெரிய பாதிப்பான விஷயங்கள் எதுவுமே கிடையாது. சரியான முறையில் சொன்ன விஷயங்களை பயன்படுத்தினா உங்களுடைய எதிர்காலம் அற்புதமான இந்த குரு வக்கர பயிற்சி பொற்காலமான காலமாக இருக்க போகிறது என்பது நிதர்சனமான உண்மை. தற்போது வரை உங்கள் ராசிக்கான குரு வக்கர பயிற்சி, அதன் மூலமாக ஏற்படும் மாற்றங்கள் மற்றும் முன்னேற்றங்கள், நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். நீங்கள் பொறுமையாக கேட்டதுக்கு மிக்க நன்றி. இப்போ ஒரு மிக முக்கியமான விஷயம், நம்முடைய ஸ்ரீ பாலாம்பிகா ஜோதிட ஆராய்ச்சி மையம் சார்பாக ஆன்லைன் வகுப்புகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. யாருக்கெல்லாம் ஜாதகம் கற்றுக்கொள்ளணும்னு ஆசை இருக்கோ அவங்க நம்ம ஜூம் மீட்டிங் மூலமாக தினமும் ஒரு மணி நேரம் கிளாஸ் எடுக்கப்படும். வகுப்பில் கலந்து கொள்ள விரும்பும் நேயர்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் போட்டு விடுங்க. கிளாஸ் எப்போ உங்களுக்கு அடுத்து நடக்கும் என்பதை முழு விவரங்களை உங்களுக்கு கூறுகிறேன். மேலும் தற்போது கூறிய செயல்பாடுகள், குரு வக்கர பயிற்சி செயல்பாடுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொது பலன்களே. உங்களுடைய சுய ஜாதகம் எப்படி இருக்குது, உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், உங்களுடைய மனதில் பலவிதமான கேள்விகள் இருக்கும். ஸோ அந்த கேள்விக்கான விடைகளை நீங்கள் மிக தெளிவாக துல்லியமாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள நம்பருக்கு உங்களுடைய மொபைல்லேருந்து வாட்ஸ்அப்லேருந்து ஒரு எஸ்எம்எஸ் போட்டு விடுங்க. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கப்படும். கட்டணத்தின் அடிப்படையில் முன்பதிவு செய்தவர்களுக்கு ஜாதக பலன் குறிப்பிட்ட நேரத்தில் பலன்கள் சொல்லப்படும். கால் பண்ணிங்கன்னா மேக்ஸிமம் எடுக்க வாய்ப்பில்லை. ஸோ நீங்கள் வந்து முடிஞ்சளவு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டைம் கொடுக்கப்படும். உங்களுடைய எதிர்காலத்தை மிக துல்லியமாக கணித்து கூற நான் காத்திருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டு அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி. நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.